பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பொறுப்பில் இருந்து விலக வேண்டும்.
இப்படி அண்ணாமலை அவர்கள் பதவி விலகணும் பதவி விலகணும் அப்படின்னு அவர் என்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக பதவியேற்றாரோ அன்னையில இருந்து தமிழக மீடியாக்கள் உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு வராங்க. அதுவும் edappadi palanisamy அவர்களுடைய டெல்லி சந்திப்புக்கு அப்புறம் திமுகவோட வாடகை வாயனுங்கள் இருக்கானுங்களே, அவனுங்க உருட்டுற உருட்டு பயங்கரமான உருட்டா இருக்கு. இந்த திமுகவோட அறிவாலய கழுவி அண்டா ஒருத்தன் இருக்கான்ல, சீப்பு செந்தில், அவன் எப்படி உருட்டி இருக்கான் அப்படிங்கிறத பாருங்களேன்.
தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய போகிறாரா அண்ணாமலை அப்படிங்கறதா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸுங்க. எஸ், அண்ணாமலை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய போகிறார் அப்படிங்கிற செய்தி எனக்கு வந்து காலையில இருந்தே வந்துகிட்டு இருக்குது பல்வேறு இடங்கள்.
எப்படியெல்லாம் உருட்டுறான் பாத்தீங்களா? காலையில இருந்து இவனுக்கு செய்தி வந்துச்சான். யாரா சொன்னா அவன்கிட்ட? டேய் சீப்பு செந்தில், உன்கிட்ட எவன் சொன்னான்? இப்படிதாங்க, இப்படிதான் அண்ணாமலை அவர்கள் பதவி ஏற்றையிலிருந்து இப்படிதான் இவங்க உருட்டிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் தமிழக அரசியல்ல இல்லைன்னா இவங்களால சுலபமா கொள்ளையடிக்க முடியும், எதனாலும் சொல்லி மக்களை ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறது திமுகவோட அரசியலை பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல திமுகவை எதிர்த்து எதிர்த்து ஒருத்தர் அரசியல் பண்றாரு அப்படின்னா அது அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுல திமுக காரங்க இன்னொரு புகைப்படத்தை போட்டு உருட்டுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவுடன் கூட்டணி வைத்தார் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன், பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்ணாமலை ஆவேசம் அப்படின்னு இந்த வதந்தி நியூஸ் பேப்பர், திமுகவோட கொத்தடிமை வதந்தி நியூஸ் பேப்பர் ஒரு செய்தியை வெளியிட்டான். அதை போட்டு வந்து அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு சொல்லிட்டார்ல அன்னைக்கு சொல்லிட்டார்ல அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. டேய், அண்ணாமலை அவர்கள் அப்படி பேசுனதுக்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கா, ஏதாவது ஒரு தரவுகள் இருக்கா அப்படின்னு கேட்டா எவன் டைமும் இருக்காது. இப்ப உள்துறை அமைச்சரும் பழனிசாமி அவர்களும் சந்திச்சாங்கல்ல, அதை பத்தி இவனுங்க எப்படியெல்லாம் உருட்டுறாங்க. எடப்பாடி அவர்கள் நிபந்தனை வச்சாரு, எடப்பாடி வந்து அண்ணாமலை அவர்களை நீக்க சொன்னாரு அப்படின்னு உருட்டுறாங்கல்ல, அதே மாதிரி ஒரு உருட்டு தான் இந்த நியூஸ் பேப்பர் கட்டிங் உருட்டும். இதை வச்சு இன்னைக்கு அப்பா திமுக காரவங்க எல்லாருமே, திமுகவோட ஐடி விங்ல இருந்து எல்லாருமே அண்ணாமலை அவர்கள் பதவி விலகணும் பதவி விலகணும் அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணாமலை அவர்கள் கடந்த காலகட்டங்கள்ல இப்படி பேசுனதாவே வச்சுக்கோமே, இப்ப திமுக கூட்டணியில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் திமுகவை கடந்த காலத்துல விமர்சிக்கவே இல்லையா? விமர்சிக்கவே இல்லையா? இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இந்த வை கோபாலசாமி இருக்காப்ல, வை கோபாலசாமி திமுகவை நார் அடிச்சாப்ல. திமுகவை மட்டும் கிடையாது, ஸ்டாலின் அவர்களுக்கு மண்டையில ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத அன்னைக்கே கணிச்சு சொன்னவர் யாரு? இதே வை கோபால்சாமி. அதை கொஞ்சம் பாருங்களேன்.
ஸ்டாலின் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, is nobody.
ஒரு பொருட்டே இல்லை. He has no mettle. He doesn't know anything.
எதனால சார் ரொம்ப ரொம்ப சாதாரணமா சொல்றீங்களே?
அவருக்கு ஒரு ஒண்ணு தெரியாது. ஐயோ, ஈழ பிரச்சனை என்ன சிரான் மேட்டராம் பாரு. அவருக்கு எதுவும் தெரியாது. திமுக பற்றி தெரியாது, திமுக வரலாறு தெரியாது, எந்த சப்ஜெக்டும் தெரியாது. திமுக சாதாரண கிளை செயலாளருக்குள்ள நாலேஜ் கூட அவருக்கு கிடையாது.
ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காப்ல. திமுகவில் இருக்கிற சாதாரண கிளை தலைவருக்கு இருக்கிற நாலேஜ் கூட ஸ்டாலினுக்கு கிடையாது அப்படின்னு வைகோ பேசிய வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. ஆனாலும் இவர் இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருக்காரு. இது மட்டும் கிடையாது, இன்னொரு வீடியோவை காட்டுறேன் பாருங்க, அதை பாருங்களேன்.
உங்களுடைய அருமை மகன் பட்டத்து இளவரசராக பட்டாபிஷேகம் பெற்றுவிடலாம் என்று நமக்கு நாமே ஷூட்டிங் நாயகன் இருக்கிறாரே, உங்களுடைய அருமை திருக்குமாரன், அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அது வேற.
ஒண்ணுமே தெரியாது. அதாவது ஷூட்டிங் நாயகனுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு போட்டு கண்ணா பின்னான்னு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காப்ல. அடுத்து இன்னொரு விஷயத்துல இப்ப தமிழகத்துல திமுக ஆட்சியை பற்றி அன்னைக்கே கணிச்சு சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வை கோபாலசாமி பேசியிருக்காப்ல, அதையும் பாருங்களேன்.
கருணாநிதி குடும்பமா அல்லது தமிழ்நாட்டின் ஜனநாயகமா? இதுதான் இந்த கேள்வி.
இதுதான் இந்த கேள்வி. இந்த கேள்வி இன்னைக்கும் இருக்கு. கருணாநிதியோட அந்த கோபாலபுர குடும்பமா இல்ல தமிழக மக்களோட ஜனநாயகமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கும் இருக்கு. இப்படி பல திமுகவை கழுவி கழுவி ஊத்தி கண்ணா பின்னான்னு திட்டினவங்க கூட இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்காங்க. ஆனா இவனுங்க என்னமோ அண்ணாமலை அவர்கள் இப்படி சொல்லிட்டாரு, அதனால அண்ணாமலை அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாது. இப்படி 24/7 அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு திமுக காரவங்க புலம்புறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் அடிச்ச அடி அப்படி, அடிக்கிற அடி அப்படி. நேத்து கூட ஒரு நிகழ்ச்சியில பேசல ஸ்டாலின் அவர்களுடைய அறிவை ரொம்ப டீட்டெயிலா விளக்கி கூறியிருக்காரு, அதையும் பாருங்களேன்.
மணிப்பூர் மேப்ல எங்க இருக்குன்னே தெரியாது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர் கையில இந்திய வரைபடத்தை கொடுத்து மணிப்பூர் மேப்பை தொட்டு காட்டு, நான் காலைல அரசியல் விட்டு போயிடுறேன். மணிப்பூர் எங்க இருக்குன்னே தெரியாது.
இந்த அதிரடி தாங்க, இந்த அதிரடி தான் திமுக காரவங்களோட தூக்கத்தை கெடுத்திருக்கு. என்னையா பண்றது, நம்ம மாட்டுக்கு 10 வருஷம் வந்து ஆட்சியில் இல்லாம இருந்தோம், எதோ கனவு கண்டு வந்தோம், எப்படியெல்லாம் கொள்ளை அடிக்கலாம்னு வந்தோம். ஆனா அண்ணாமலை அவர்கள் இப்படி போட்டு சாத்துறாரு அப்படின்னு திமுக காரவங்க அழாத நாட்களே கிடையாது. ஏன் இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் நாங்க வந்து எங்களுடைய பிஜேபியோட சேர்ந்தா எங்களுக்கு சிறுபான்மை ஓட்டெல்லாம் போயிரும் அப்படின்னு பயங்கரமா வாய்க்கிலேயே பேசுறவங்க இன்னைக்கு டெல்லி வரைக்கும் போறதுக்கு யார் காரணம்? இதே அண்ணாமலை அவர்கள் தான் காரணம். இங்க வந்து டிஎம்கே விட்டா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே விட்டா டிஎம்கே அப்படின்னு நாங்க தான் இருக்கோம் அப்படின்னு பயங்கரமா வீராப்பா பேசிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட அரசியலை உடைச்சு இங்க ஏடிஎம்கே எல்லாம் கிடையாது, dmk vs bjp தான் அப்படிங்கிறத மாத்தினது அண்ணாமலை அவர்கள் தான். அடுத்து விஜய் அவர்கள் வரையில இந்த அரசியல் வந்து dmk vs Vijay அப்படின்னு மாறிடும் அப்படின்னு மாத்தணும் அப்படின்னு இந்த மெஸ்னரி கும்பலெல்லாம் பயங்கரமா முயற்சி பண்ணாங்க. அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு யாருனாலும் வாங்கப்பா, இங்க அண்ணாமலை அவர்களை தவிர பிஜேபியை தாண்டி யாருமே அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான இடத்துக்கு பிஜேபியை கொண்டு போனதும் இதே அண்ணாமலை அவர்கள் தான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு. நீங்க வந்து யாருனாலும் போய் சந்திங்க, எங்கனாலும் போய் சந்திச்சுக்கோங்க, ஆனா பிஜேபியோட சுயமரியாதையை இழந்து எங்கேயுமே கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல அண்ணாமலை அவர்கள் ரொம்ப உறுதியா இருக்காரு. ஆனா இது தெரியாத நிறைய பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளர்கள், தொண்டர்கள் அப்படின்னு நிறைய பேர் இந்த சந்திப்புக்கு எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வராங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இங்க இருக்கின்ற கொத்தடிமை மீடியாக்கள் பரப்பி விட்டாங்களே, edappadi palanisamy அவர்கள் அண்ணாமலை அவர்கள் பதவி விலகணும் அப்படின்னு டிமாண்ட் வைக்கிறாரு, இப்படி சொல்றாரு அப்படி சொல்றாரு அப்படின்னு உருட்டிட்டு இருந்தாங்களே, அதை இவங்க நம்பிட்டாங்க. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, பாரதிய ஜனதா கட்சியை edappadi palanisamy மட்டும் கிடையாதுங்க, இங்க இருக்கின்ற ஸ்டாலின் இருக்கார்ல இவர் மட்டும் கிடையாது, கூட்டணியில மிக முக்கிய அங்கமா இருக்கிற சந்திரபாபு நாயுடுல இருந்து நிதிஷ்குமார் வரைக்கும் யாருமே பிஜேபியோட பாதையோ பிஜேபியோட முடிவுகளையோ மாற்றவே முடியாது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மூன்றாவது முறையில் ஆட்சி நடந்துட்டு இருக்குல்ல, இந்த ஆட்சி தான் உதாரணம். நிறைய பேர் சொன்னாங்க பிஜேபி வந்து முன்ன மாதிரி எல்லாம் ஆட்சி பண்ண முடியாது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயந்து பயந்து தான் ஆட்சி பண்ணுவாரு, ஏன்னா நிதிஷ்குமார் முட்டுக்கட்டை போடுவாரு, சந்திரபாபு நாயுடு முட்டுக்கட்டை போடுவாரு அப்படின்னு பயங்கரமா உருட்டினாங்க. ஆனா இந்த ஆட்சியில தான் பல அதிரடி திருப்ப மசோதாக்கள் எல்லாம் இப்ப தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. வக்பு மசோதா அப்படின்னு பயங்கரமான அதிரடியை காட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பேசினவெல்லாம் வாயடைச்சு போயிருக்கான். குறிப்பா சந்திரபாபு நாயுடு இருக்காப்ல, அவர் ஒரு காலத்துல இப்ப இருக்க ஸ்டாலின் மாதிரி தான், நாங்க இந்த மத்திய அரசு இது பண்ணாங்க, பிரதமர் எதிராக இருக்காரு அப்படின்னு பயங்கரமா பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிஜேபியை விட தீவிர சங்கியா மாறி இன்னைக்கு பயங்கரமா வேலையை பார்த்துட்டு வராரு. இதுதான் இப்படி பிஜேபியோட முடிவை யாருமே மாற்ற முடியாது. இதை நினைச்சு பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர்கள், தொண்டர்கள் அப்படின்னு யாருமே குழம்புறதுக்கு தேவையே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்களேன், edappadi palanisamy அவர்களோட நடந்த இந்த சந்திப்பு நேற்று காலையில முடிவு பண்ணி சாயந்தரம் சந்திச்சாரா அப்படின்னு இருக்குமா? நிச்சயமே கிடையாது. பல ஆண்டு காலமாக இதுக்கான பிளான் வந்து இப்படி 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 நடந்திருக்கும். இங்க பால் போட்டா இங்க வந்து நிப்பாங்க, இந்த ஆளை அடிச்சா இங்க வருவாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும் பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கு. இதற்கு பல உதாரணங்கள் இருக்கு. மகாராஷ்டிரால ரொம்ப தெளிவா பண்ணாங்க. சிவசேனா கையில சிஎம் போஸ்டை கொடுத்து அவங்கள சிஎம் ஆக்கி அழகு பார்த்தாங்க. எல்லாருக்குமே அப்போ புரியல, இன்னைக்கு ஏன் நடக்குது அப்படின்னு புரியல. ஆனா இன்னைக்கு அங்க மகாராஷ்டிராவில் பிஜேபியோட ஆட்சி. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலை எங்க தட்டணும் எப்படி தட்டணும் அப்படின்னு கிளியரா தட்டி இன்னைக்கு டெல்லியில பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி இருக்கு. அப்புறம் பீகார்ல நிதிஷ்குமார் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு தீவிர பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளராக மாறி இருக்காரு. நம்ம சந்திரபாபு நாயுடு இருக்கார்ல, அவரும் கூட மிகச்சிறந்த உதாரணம். பிஜேபியோட கூட்டணியை விட்டு போய் பிஜேபியை பத்தி கண்ணா பின்னான்னு சொல்லி இன்னைக்கு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இணைஞ்சு சிறப்பான ஒரு ஆட்சியை தந்துட்டு இருக்காரு. அப்பெல்லாம் வந்து நம்ம வந்து மோடி அவர்களுக்கு amithsha அவர்களுக்கெல்லாம் ஃபயர் விட்டோம், பாத்தீங்களா அவங்க எடுக்கிற முடிவெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு ஃபயர் விட்டோம். அதே தலைவர்கள் தான் இப்பவும் முடிவெடுத்திருக்காங்க. ஆனா இதுக்கு மட்டும் நம்முடைய மனசு ஏன் சஞ்சலப்படுது?
ஏன் வந்து வேண்டான்னு சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த கொத்தடிமை மீடியாக்களை எல்லாத்தையும் பார்க்குறோம், அதில் வர செய்தியை அப்படியே நம்பிடுறோம். அதுதான் மிகப்பெரிய தவறு. என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இந்த கொத்தடிமை மீடியாக்களை எல்லாமே பாருங்க, அவங்க போடுற செய்தியை உன்னிப்பாக கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் போடுற புகைப்படத்துல இருந்து அதில் அவங்க பயன்படுத்துகிற வார்த்தைகள் இருக்குல்ல, ஒவ்வொரு வார்த்தையிலையும் விஷம் இருக்கும். பிஜேபிக்கு எதிராக அவங்க விஷத்தை கக்கி வச்சிருப்பாங்க. அதை உணர்ந்துட்டோம்னா நம்மளுடைய மனசு சஞ்சலமே படாது. தேசிய தலைமையும் சரி, நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் சரி, சரியான முடிவை தான் எடுப்பாங்க. அதை முதல்ல நம்புவோம். எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு ஆதங்கம் இருக்கலாம். கடந்த காலத்தில் CV Shanmugam இப்படி பேசுனா அப்படியே, edappadi palanisamy ரொம்ப தெனாவட்டம் நடந்துக்கிட்டாப்லையே அப்படின்னு எல்லாருக்குமே ஆதங்கம் இருக்கும். அந்த ஆதங்கம் எனக்கும் இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த மாதிரி CV சண்முகமாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் பேச முடியாது. ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு கிடைச்சது வெறும் 22 விழுக்காடு வாக்குகள் கிடைச்சது. அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணிக்கு 18 விழுக்காடு வாக்குகள் கிடைச்சிருக்கு. இந்த வாக்கு சதவீதத்தை வச்சு நம்ம சீட்டை வந்து பிரிச்சுக்கிட்டா கூட 40-60 அப்படிங்கிற முறையில் மிகப்பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கெயின் கிடைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அதுக்கான அடித்தளத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிருக்காரு. பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இப்ப இருக்கிற கட்சிகள் உறுதியா இருக்காங்க. குறிப்பா டிடிவி தினகரன் போன்றவர்கள் எல்லாம் ரொம்ப உறுதியா இருக்காங்க. நேற்று கூட ஒரு நிகழ்ச்சியில டிடிவி அவர்கள் பேசையில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்காரு. பாருங்க,
அண்ணாமலை என்றால் நெருப்பு என்று. அவர் எதிரிகளுக்குத்தான் நெருப்பு, நண்பர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் அகல் விளக்காக அண்ணாமலை தீபம் போன்று இன்றைக்கு விளங்கி வருபவர். ஏதோ கூட்டணி கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காக சொல்லவில்லை. உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் ஒரு சிறந்த மனிதரை, நல்ல மனிதரை, நல்ல படித்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக நியமித்திருக்கிறார்கள். இன்றைக்கு திமுக அண்ணாமலை என்றாலே நடுங்குகின்ற அளவிற்கு அவர் செயல்பாடுகள் இருந்து வருகிறது. தொடர்ந்து அவரது செயல்பாடுகள் இருக்கும். 26 தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி பொறுப்பிலே தமிழ்நாட்டிலே நாங்கள் ஆட்சி அமைக்கின்ற வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று இந்த நல்ல நேரத்திலே சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
டிடிவி அவர்கள் ரொம்ப கிளியரா பேசியிருக்காரு. ஏன்னா டிடிவி அவர்கள் இந்த மாதிரி யாரையாவது பேசி நீங்க பார்த்துருக்கீங்களா? நிச்சயமா அவர் ஜெயலலிதா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களை தான் இந்த அளவுக்கு உயரத்தில் வச்சு பேசியிருக்காரு. ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய நடவடிக்கை, அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனிச்சுட்டு வராரு டிடிவி போன்றவர்கள். அப்புறம் ஓபிஎஸ் இருக்கார் கூட்டணியில். இந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இருக்கு. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கும் வேற வழியே கிடையாது. திமுகவை எதிர்க்கணும்னா பிஜேபியை விட்டு இவங்களால அரசியலே பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு இவங்க வந்துட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு ஓடோடி போய் டெல்லிக்கெல்லாம் போய் சந்திப்புகளை நிகழ்த்திட்டு வராங்க.
குறிப்பா இந்த சந்திப்புகளை கண்டு திமுக மிகப்பெரிய அளவில் மரண பீதியில் இருக்காங்க. குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் edappadi palanisamy அவருடைய சந்திப்பு டெல்லியில் நடந்துட்டு இருக்கிற நேரத்தில் சட்டப்பேரவையில பேசுறாரு. அவர் ஒரு காலத்துல ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசிக்கிட்டு இருந்தவர் இப்போ வந்து மத்திய அரசு மத்திய அரசு அப்படின்னு பேச வேண்டிய தள்ளாட வேண்டிய சூழ்நிலைக்கு இன்னைக்கு ஆளாயிருக்காரு. அதையும் பாருங்க.
இணைப்பு திட்டத்தை இந்த மன்றம் ஏற்க மறுக்கிறது. மத்திய அரசின் திட்டத்தை
மத்திய அரசு மத்திய அரசுன்னு 1 இல்ல 2 இல்ல 3 வாட்டி சொல்லியிருக்காரு. அது இன்னைக்கு மிகப்பெரிய நியூஸா போயிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, திமுக நாங்களாம் 200 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு மிகப்பெரிய கனவுல இருந்தாங்க. அடுத்து என்னுடைய மகன் உதயநிதியை வந்து சிஎம் ஆக்கலாம், அப்புறம் இன்பாவை வந்து இளைஞரணி தலைவராக்கலாம், அமைச்சராக்கலாம் அப்படின்னு பல கனவுல இருந்திருப்பாங்க. ஏன்னா 5 அணியா பிரிஞ்சு நின்றுச்சுன்னா திமுக ஒரு 200 சீட்டு வெற்றி பெறும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அவங்களுடைய கூட்டணி வந்து ஒன்னா இருக்காங்க. நீங்க பிளாஸ்டிக் சேர் போட்டாலும் சரி, அடிச்சு வரனாலும் சரி, எவனுமே கலைஞ்சு போக மாட்டேங்கிறாங்க. என்னத்தை கொடுத்தாங்கன்னு தெரியல. அதனால இன்னைக்கு ஏடிஎம்கேயும் பிஜேபி ஒன்று சேர்ந்தா இவங்களுக்கு மிகப்பெரிய ஆப்படிப்போம் அப்படின்னு அவங்களுக்கே தெளிவா தெரியும். ஏன்னா 2021 தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கும் பிஜேபி கூட்டணி ஏடிஎம்கே ஒன்னா இருந்தாங்கல்ல, அவங்களுக்குள்ள டிஃப்ரெண்டா பார்த்தீங்கன்னா வெறும் 19 லட்சம் தான். அதுலயும் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு 10 லட்சம் ஓட்டை வந்து பிரிச்சாரு. இப்படி பல இடத்துல பிரிஞ்சதுனால அவங்க திமுக வந்துச்சு. 10 வருஷம் ஆட்சியில் இல்லாத போதும் அப்படி தடுமாறி தான் ஜெயிச்சாங்க. இப்ப வேற 5 வருஷம் அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க. அந்த ஆட்சியை வந்து மக்கள் கழுவி கழுவி காரி துப்பிட்டு இருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த குடிமகன்கள் இருக்காங்கல்ல, தமிழகத்தில் 1 கோடி குடிமகன்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த 1 கோடி பேர் சரியான காண்டில் இருப்பான். ஏன்னா அவங்கள போட்டு பாடா படுத்துறாங்க. 10 ரூபா தான் சரக்கு தருவேன்னு சொல்லி மிகப்பெரிய அநியாயங்கள் நடந்துட்டு இருக்கு. மக்களுக்கு அநியாயங்கள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு பல இடங்கள்ல டெபாசிட்டே போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. அதனால திமுக அவங்க பயங்கர பதட்டத்தில் இருக்காங்க. எப்படியாவது கலைச்சு விடணும், கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு வீடியோ நம்ம எடுத்து ஜெயக்குமார் பேசுன வீடியோ எடுத்து போனோம், இந்த வீடியோ எடுத்து போட்டு ஏதாவது ஒரு பண்ணணும் அப்படின்னு பயங்கரமான இதில் இருக்காங்க. ஆனால் யாருமே நம்ப வேண்டாம். பாரதிய ஜனதா கட்சியோட தேசிய தலைமை திடமான முடிவெடுப்பாங்க, சுயமரியாதான முடிவாக இருக்கும். அதை ஒட்டுமொத்த தொண்டர்களும் நம்பிக்கையோட காத்திருப்போம். நல்லதே நடக்கும். திமுகவோட விடியல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.